கொடுத்துருக்கேன்.
ரைட்டு.
அப்புறம் வந்து நான் பேசிட்டேன், இருந்தாலும் இன்னும் ரெண்டு கோரிக்கையை சொல்லிடுறேன்.
இல்லை சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அப்புறம் வந்து இந்த மரக்காவலசையில் வந்து ஆற்றுக்கரை ரோடுன்னு ஒன்று இருக்குது, முத்தரையர் குடியிருப்பு சாலை, அந்த ரோடையும் செஞ்சு கொடுக்கணும். அது சம்மந்தமாக பல தடவை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கவுன்சிலரும் உங்கள்கிட்ட சொன்னேன்னு சொன்னாப்புல, அது ஒன்று முக்கியம்.
ஆமாம் ஆமாம்,
அப்புறம் இந்த துறையூரில் வந்து தேவர் குடியிருப்பு ரோடு வந்து நீண்ட நாள் பிரச்சனையாக இருக்குது.
அது வந்துருப்போம் வந்துரு எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
மனமார்ந்த நன்றிண்ணே. அது ஒன்று பிரச்சனை. அதே அந்த அதே தெருவில் நாடார் குடியிருப்புல ஒரு ஓஹெச்டி டேங்க் போயிருக்கு.
இல்லை
அது ப்ரப்போசல் வச்சு அனுப்பியிருக்காங்க ஒரு மூணு இடத்திற்கு. அது வருமா என்னங்கிறது துரிதப்படுத்தி கேட்டால் தேவையில்ல.
சரி, வீடியோ கொடுத்துருங்க.
மரக்கால் சில மூணு டேங்க் போயிருக்கு இடிச்சதுக்கு.
சரி சரி.
அது வருமா என்னங்கிறது தெரியல. அது வந்தால் ஒரு சில
இல்லை, இந்த டேங்கு டேங்குக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம கூட்டு குடிநீர் திட்டத்தில் கொடுத்துருக்காங்கல்ல, அது தண்ணி வருதா அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தில்?
ஆ ஆமாம், அதாவது ஏற்கனவே டிஸ்மாலின் பண்ணிடுவாங்க அந்த டேங்கு.
ஆ ஓ
அதாவது இடிக்கப்பட்ட இடத்துல புதுசாக கேட்குறேன்.
ஓ புதுசாக கேட்குறியா?
ஆமாம், அந்த இடத்துக்கு அது தேவை பிரதான பிரச்சனை.
சரி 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 சரி
அப்புறம் வந்து நம்ம வீரியங்கோட்டையிலேருந்து துறையூர் போகிற ரோடு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் அதில் சமீபத்தில் போனீங்களா இல்லையான்னு எனக்கும் தெரியல. அதுவும் கீழக்காட்டிலேருந்து துறையூர் எண்டு பாயிண்ட் எழுதி நடந்தே போக முடியல. அந்த ரோடு முக்கியம்.
சரி சரி.
அப்புறம் மருங்கபுலத்தில் வந்து நம்ம சேது ரோட்லேருந்து சிவன் கோவில் அழுதி போகிற ரோடு, அதை கொஞ்சம் அதை கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியாக இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். அது அது ஒன்றும் இல்லை, அது எடுத்தோம், அது எடுத்து எடுப்பு ஆர்ஆரில் எடுத்துட்டோம்.
சரிண்ணே.
அது என்ன முதல்ல அது எடுத்தாங்க, எடுத்து பண்டதுக்கு ஒதுக்கியாச்சு.
சரி,
அது வருஷம் அஞ்சு வருஷம் முடியலை அப்படின்னு அது இப்போ முடிஞ்சிருச்சு.
இல்லைண்ணே அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சுண்ணே, முடிஞ்சிருச்சு அந்த ரோடு.
இப்போ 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 எடுத்துட்டோம் இப்போ எடுத்துட்டோம்.
அது வந்து எப்போ எதுக்கு அந்த பதிவு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வந்து அந்த ஜாயிண்ட் ரோடுங்கிறது பிரதானம். அதாவது ரெண்டாம் புலிக்காட்டுலேருந்து நாடியம் இதை வந்து ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட ஒரு இரநூத்தம்பது வாகனத்துக்கு மேலே அதில் போகுது.
சரி சரி, சாங்ஷன் ஆயிடுச்சு. இல்லை, அந்த ரோடு சாங்ஷன் ஆயிடுச்சு, ஆர்ஆரில் சாங்ஷன் ஆயிடுச்சு.
நன்றிண்ணா, நன்றி. அது மாதிரி இந்த வீரியங்கோட்டைக்கும் துறையூருக்கும் உள்ளதை செஞ்சு கொடுக்கணுண்ணே.
இல்லை பண்ணிடுறேன். இந்த மரக்காவலசையில் என்ன ரோடு சொன்னீங்க? மரக்காவலசையில்
மரக்காவலசை முத்துரையர் குடியிருப்புண்ணே, ரைவர் பேங்க் ரோடுன்னு இருக்கு.
முத்தரையர் குடியிருப்பு. ஆ
அது ஒரு எண் எண்ணூற்றி எண்பது மீட்டருண்ணே.
சரி.
இது ரெண்டையும் செஞ்சு கொடுங்கண்ணே கொஞ்சம்.
இல்லை பண்ணி பண்ணி பண்ணித்தரேன் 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 பண்ணித்தரேன்.
சரிண்ணே.
இந்த கூட்டம் போட்ட இந்த கூட்டம் போட்டது எந்த கிராமத்தில் என்ன வேணும், என்ன பிரச்சனை, அப்புறம் எங்களுடைய ஆலோசனை வந்து இப்படி இப்படி நீங்கள் பண்ணி தாங்க எங்களுக்கு.
வாய்ப்பு. ஆ.
அதாவது உங்களுக்கு வந்து நாங்கள் அட்வைஸ் பண்ணவோ அதெல்லாம் கிடையாது, எங்கள் ஆலோசனை தான். அதாவது எங்களுக்கு வந்து இப்படி இப்படி நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா வந்து எங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். யாராவது ஒரு ஊராட்சி செயலாளரோட வேலை பார்க்கல அப்படின்னா அந்த பழி வந்து பிடிஓ என்னத்தான் என் மேலே முதல்ல பிடிஓ வரும், அப்புறம் என் மேலே வரும். அந்த ப இது வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் ஒரு பிரசிடெண்ட்டாக இருந்து வேலை பார்த்தேன், அதாவது ஊராட்சி செயலாளராக இருந்து வேலை பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு அனுபவம் இருக்குது. அப்படிங்கிறத தான் பகிர்ந்துக்கிறதுக்காக தான் அந்த.